ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் மீன் வாங்கியிருக்கோம். சங்கரா மீன் தான் வாங்கினோம். ஒரு ஏழு மீன் கொடுத்தாங்க. சங்கரா மீனை குழம்பு வைக்க போகிறோம் மாங்காய் போட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா மடவை மடவை ஒரு ஒம்பது மீன் கொடுத்தாங்க. அவ்வளோ பலார் இருக்குது அந்த மடவை மீனில். எப்படி தான் ஆய போகிறனோ தெரியல. அதில் ஒன்று பாறை மீன். பாறை மீனாக இருந்தால் ஈஸியாக க்ளீன் பண்ணிடுவேன். இந்த சங்கரா மீன் மடவை மீன்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பெலார் எடுக்கிறதுக்குள்ளே போதுன்னு போயிடும். பாருங்கள், எனக்கு சிசர் இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கலர் அடிக்கிறது தான் கஷ்டம். இந்த ஓரத்தில் இருக்கிற அந்த இதெல்லாம் கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் சிசர் வாங்கி கட் பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் வாங்கின மீன். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.